Laka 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 laka.
அமானுஷ்யத்தை மையமாக கொண்ட பல திகில் கதைகளையும் நாம் இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் தொடர்ச்சியாக பார்த்துட்டு வந்திருக்கோம். அதை தொடர்ந்து இன்றைக்கும் ஒரு திகிலான ஒரு விஷயத்தை தான் நான் கொண்டுட்டு வந்திருக்கேன். ஆனால் இது புகைப்படம் சம்மந்தப்பட்டது. சில அமானுஷ்யமான புகைப்படங்களை இன்றைக்கான வீடியோவில் நாம் பார்க்கலாம். இதுக்கு முன்னாடியே நம்ம ஒரு சில அமானுஷ்யம் நிறைந்த மர்மமான புகைப்படங்களை, யாராலையும் விளக்கம் தர முடியாத ஒரு சில புகைப்படங்களை பற்றி பார்த்துருக்கோம். அதனுடைய வரிசையில் இதையும் இப்போ நாம் பார்க்கலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வில்லியம் ஹோப் 20ஆம் நூற்றாண்டு காலகட்டங்களில் பயங்கர பிரபலமான ஒரு ஃபோட்டோகிராஃபர் தான் இந்த வில்லியம் ஹோப். இவர் எந்த மாதிரியான வேலையை தொடர்ச்சியாக செஞ்சுட்டு வந்தாருன்னு பார்த்தீங்கன்னா, பேய்களை photo எடுத்து அது சார்ந்த அது சம்மந்தப்பட்ட மனிதருக்கு உதவும் வகையில் தான் இவர் ஒரு வேலையை பார்த்துட்டு வந்திருக்காரு. நமக்கு நெருக்கமானவங்க யாராவது இறந்து போயிட்டாங்க அப்படின்னா அவங்க கிட்ட ஏதாவது ஒரு விஷயத்த நாம் சொல்லணும், இல்லை அவங்க கூட நாங்கள் பேசணும், இல்லைன்னா அப்படி இறந்து போனவங்க கூட சேர்ந்து நாம் photo எடுக்கணும் அப்படின்னா இந்த வில்லியம் ஹோப் கிட்ட போனோம்னா இப்போ சொன்ன எல்லாமே உண்மையாகவே நடக்கும் அப்படிங்கிறதுக்காக இந்த வில்லியம் ஹோப் அப்படிங்கிறவர் ரொம்பவும் பிரபலமாக அந்த காலத்தில் இருந்திருக்காரு. அப்போ தான் ஒரு நாள் இந்த வில்லியம் ஹோப் கிட்ட ஒரு வயதான கணவன் மனைவி வராங்க. அவங்க அவர்கிட்ட வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்களுக்கு நெருக்கமான ரொம்பவும் பிடிச்ச ஒருத்தவர் இறந்து போனதாகவும் அவங்க கூட சேர்ந்து நாங்கள் photo எடுக்கணும் அப்படின்னும் அவங்க ரெண்டு பேரும் அந்த வில்லியம் ஹோப் அப்படிங்கிற ஃபோட்டோகிராஃபர் கிட்ட சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட வில்லியம் ஹோப் அந்த ரெண்டு வயதான தம்பதியினர் ரெண்டு பேரையும் கூட்டிகிட்டு போய் ஒரு ரூமில் உக்கார வச்சுட்டு பல விஷயங்களையும் அங்கே செஞ்சிருக்காரு. ஆனால் முதல்ல அவங்கள photo எடுக்கவே இல்லையாம். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த ஃபோட்டோகிராஃபர் நிறைய photos லாம் எடுக்க ஆரம்பிச்சிருக்காரு. அது எல்லாத்தையும் எடுத்து முடிச்சதும் அந்த வயதான தம்பதியர்கிட்ட இந்த ஃபோட்டோகிராஃபர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்கள் ரெண்டு பேரும் இப்போ இங்கேருந்து கிளம்பலாம், நீங்கள் யார் கூட சேர்ந்து photo எடுக்கணும்னு நினச்சிங்களோ அவங்களோட நான் இப்போ photo எடுத்துட்டேன், நான் கூப்பிடும்போது நீங்கள் வந்து அந்த photo வை வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் அந்த photo வை டெவலப் பண்ணி பார்த்தப்ப தான் அந்த வயதான தம்பதியினர் இரண்டு பேருக்கும் பின்னாடி ஒரு பெண்ணோட ஆன்மா நிற்கிறது தெளிவாக பதிவாயிருக்கு. அதுக்கப்புறம் அந்த photo பயங்கர வைரலாகவும் அப்போ பிரபலமாக பரவ ஆரம்பிச்சிருக்கு. அதனால இந்த வில்லியம் ஹோப் அப்படிங்கிற ஃபோட்டோகிராஃபர் மேலே சந்தேகப்பட்டு இவர் ஒரு ஃப்ராடு அப்படிங்கிறத நிரூபிப்பதற்காக ஹாரி பிரைஸ் அப்படிங்கிற ஒரு மனிதர் பிப்ரவரி 1922வது வருஷம் அந்த photos எல்லாத்தையுமே ரொம்ப நுண்ணியமாக ஆராய ஆரம்பிக்கிறாரு. அது மட்டும் இல்லை, அதில் வில்லியம் ஹோப் ஒரு ஃப்ராடு அப்படிங்கிறத அவர் கண்டுபிடிச்சதாகவும் சொல்லியிருக்காரு. ஆனால் வில்லியம் ஒரு ஃப்ராடு அப்படிங்கிறத நிரூபிக்க முடியலனாலும் இந்த ஹாரி பிரைஸ் அப்படிங்கிறவர் சொன்ன விஷயங்கள் எல்லாத்தையும் மக்கள் நம்பவே இல்லை.
ஏன்னா இந்த வில்லியம் ஹோப் உண்மையிலேயே ஆவிகளுடன் பேசுவார் அப்படின்னும் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் ரொம்பவும் இந்த வில்லியம் ஹோப் மேலே நம்பிக்கையும் வச்சிருக்காங்க. ஆல்பர்ட் ghost ட்ரெயின் ஸ்பிரிட் 1960 காலகட்டங்களில் நீராவி என்ஜின் ரயில்ஸை ஸ்டாப் பண்ணிட்டு நிலக்கரி என்ஜின் ட்ரெயினை மக்களுடைய புழக்கத்துக்காக விட்ட காலகட்டம். அப்போது மக்கள் எல்லாருமே இந்த நிலக்கரி என்ஜின் ட்ரெயினை தான் ரொம்பவும் விரும்பினாங்க. அது மட்டும் இல்லை, அந்த ட்ரெயினில் தான் அதிகமான மக்களும் பயணமும் செஞ்சுருக்காங்க. இந்த அல்பட்ரா அப்படிங்கிறது ஒரு நீராவி இன்ஜின் ட்ரெயின். மக்கள் அதிகமாக நிலக்கரி இன்ஜின் ட்ரெயினை விரும்பின காரணத்தினால நீராவி இன்ஜின் ட்ரெயின் எல்லாத்தையுமே நிறுத்திடலாம் அப்படின்னு அங்கே இருக்கக்கூடிய ரயில்வே டிபார்ட்மெண்ட் ஒரு முடிவுக்கு வராங்க. அப்போது 1960ஓட முடியும் பகுதி. அப்போது 1960களில் ஆரம்ப காலத்தில் ஒரு நாள் மதியம் இந்த அல்பட்ரா ட்ரெயினில் கடைசியாக ஒரு தடவை பயணம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இந்த விஷயத்த மக்களுக்கும் அந்த ரயில்வே டிபார்ட்மெண்ட் அறிவிச்சிடுறாங்க. அந்த கடைசி பயணத்துக்காக அந்த இடத்துல பொதுமக்கள், பிரஸ், மீடியா, ஃபோட்டோகிராஃபர்னு எல்லாருமே அங்கே சுற்றி குவிய ஆரம்பிக்கிறாங்க. அப்போது அங்கே வந்த எல்லா ஃபோட்டோகிராஃபர்ஸும் photo எடுக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அங்கே இருந்த அந்த நீராவி என்ஜின் ட்ரெயினும் கிளம்பிடுது. கூட்டமும் கலைஞ்சு போயிடுது. அதுக்கப்புறம் தான் விஷயமே ஆரம்பிக்குது. அது என்னன்னா, அங்கே photo எடுத்த ஒரு ஃபோட்டோகிராஃபர் அவர் எடுத்த photos எல்லாத்தையுமே அவருடைய ஸ்டூடியோவில் கழுவிக்கிட்டு இருக்காரு. அப்படி கழுவுன எல்லா ஃபோட்டோஸையும் எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்கிறப்போ அவருக்கு ரொம்பவும் பெரிய அதிர்ச்சி அவருக்கு அங்கே காத்துக்கிட்டு இருந்திருக்கு. அவர் அந்த அல்பட்ரா ட்ரெயினை photo எடுத்திருக்காரு. அப்போது அந்த ஃபோட்டோவில் 4 நபர்கள் மட்டும் இருந்திருக்காங்க. ஆனால் அந்த ஃபோட்டோவில் ஒரு அமானுஷ்ய உருவமும் பதிவாயிருக்கு. அந்த உருவம் பார்க்கறதுக்கு எப்படி இருக்கு அப்படின்னா, ஒரு பெண்மணி, பழங்கால பெண்மணி தலையில் அணியக்கூடிய ஒரு ரேத்தை அவங்க தலையில் அணிஞ்சிருப்பது போல அணிஞ்சிருக்காங்க. இதை பார்த்த அந்த ஃபோட்டோகிராஃபர் உடனே அந்த ஃபோட்டோவை எடுத்துட்டு அந்த ரயில்வே டிபார்ட்மெண்ட்டுக்கு போகிறாரு. அங்கே இருக்கக்கூடிய எல்லார்கிட்டையும் இந்த ஃபோட்டோவை காமிச்சதுக்கு அப்புறம் அவங்களுக்கும் ரொம்ப பெரிய அதிர்ச்சியாக இருந்திருக்கு இந்த ஒரு photo. ஆனால் அவங்க இந்த ஃபோட்டோவில் இருக்கக்கூடிய விஷயத்த நம்ப மறுக்கிறாங்க. அந்த இடத்துல 4 பேர் மட்டும்தான் இருந்தாங்க. இப்படியான ஒரு பெண்மணி அங்கே இல்லவே இல்லை அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த ஃபோட்டோகிராஃபர் அந்த அல்பட்ரா ட்ரெயினில் ஏற்கனவே வேலை பார்த்த டிரைவர்ஸ் கிட்ட இருந்து இப்போ அங்கே இருக்கக்கூடிய டிரைவர் வரைக்கும் எல்லா டீட்டெயில்ஸையுமே கலெக்ட் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அப்போதான் அந்த ஃபோட்டோகிராஃபருக்கு கூடுதலாக அதிர்ச்சி தரக்கூடிய ஒரு விஷயம் அவருக்கு அங்கே காத்துக்கிட்டு இருந்திருக்கு. அது என்ன அப்படின்னா, இந்த அல்பட்ரா ட்ரெயினில் வேலை செஞ்ச ஒரு பழைய டிரைவர் இந்த ட்ரெயின் ரொம்ப பல வருஷமாவே ஒரு வித்தியாசமான உருவத்தால பாதிக்கப்பட்டுட்டு வருது. ஒரு புகை மாதிரியான ஏதோ ஒரு உருவம் வரும். அப்போ டோர் எல்லாமே தானாவே ஓப்பன் ஆகும், தானாவே மூடிரும். அது மட்டும் இல்லை, டோர்ஸ் எல்லாமே தானாவே லாக் ஆயிரும், அதுவாகவே அன்லாக்கும் ஆயிரும். அதுக்கப்புறம் இந்த ட்ரெயின் கிளம்புறதுக்கு முன்னாடி எம்டியாக இருக்கக்கூடிய கோச்சில் டிரைவர் நடந்து போனாங்கன்னா அங்கே யாரோ முணுமுணுக்கிற மாதிரியான சத்தங்களும் கேட்குமா. அது மட்டும் இல்லை, இந்த ட்ரெயின் எப்போவுமே போகிறப்போ ஒரு பெரிய பிரிட்ஜை கடந்து போகுமாம். அது மட்டும் இல்லாமல் அந்த ஒரு பிரிட்ஜ் தற்கொலை பண்ணிப்பதற்கு ரொம்பவும் பிரபலமான ஒரு பிரிட்ஜாக இருந்திருக்காம். அப்படி தினமும் அந்த ஒரு பிரிட்ஜை இந்த ட்ரெயின் கடந்து போகிறப்போ இந்த ட்ரெயினுடைய வேகம் தானாகவே அதிகரிக்குமாம். அப்படி வேகமாக போகிற அந்த ட்ரெயினை அந்த டிரைவர் கண்ட்ரோல் பண்ண நினச்சாலும் அது கண்ட்ரோலே ஆகாதாம். அந்த பிரிட்ஜை அந்த ட்ரெயின் கடந்து போனதுக்கு அப்புறமா தான் அந்த ட்ரெயின் இந்த டிரைவருடைய கண்ட்ரோலுக்கே வரும் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. இப்படியான பல அமானுஷ்யமான விஷயங்கள் இந்த ஒரு ட்ரெயினில் நடக்கிறதுக்கு இந்த பிரிட்ஜில் இருக்கக்கூடிய ஒரு ஆவி தான் காரணம் அப்படின்னும் அந்த ஆவி இந்த ட்ரெயினில் தான் இருக்குன்னு ஒரு டிரைவர் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் இந்த photo ரொம்பவும் பயங்கர பிரபலமாக பரவ ஆரம்பிச்சிருக்கு. The ghostly monk of Saint Mary. இங்கிலாந்தில் நார்த்தம் டாங் ஸ்ட்ரைட்ல இருக்கிற செயின்ட் மேரி அப்படிங்கிற ஒரு சர்ச்சில் அங்கே இருக்கிற எல்லாரையும் 1964 கார்டன் கரோல் அப்படிங்கிற ஒரு நபர் photo எடுக்கிறாரு. அந்த photo தான் அந்த காலகட்டங்களில் இருந்த மக்களால் ரொம்பவும் வியப்பாக பார்க்கப்பட்டுட்டு வந்துச்சு. அந்த கரோல் அங்கே photo எடுக்கிறப்ப அவருக்கு எந்த ஒரு வித்தியாசமும் அங்கே தெரியலை. ஆனால் photo லாம் எடுத்ததுக்கு அப்புறம் அதை டெவலப் பண்ணி பார்க்கும்போது தான் அவருக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி அங்கே காத்துக்கிட்டு இருந்தது. அப்படி அங்கே என்ன இருக்கு அப்படின்னா, அந்த இயேசு சிலுவைக்கு கீழே யாரோ ஒருத்தவங்க முட்டி போட்டு இயேசுவை வழிபடுற மாதிரி ஒரு உருவம் பதிவாயிருக்கு. இதை பார்த்ததும் அந்த ஃபோட்டோகிராஃபரான கரோல் ரொம்பவும் பயந்து போயிடுறாரு. உடனே அந்த photo வை எடுத்துட்டு அந்த சர்ச்சுக்கு வந்து அங்கே இருக்கக்கூடிய ஃபாதர் கிட்ட அந்த photos ஐ காட்டி, இது யாரு, இது பார்க்க ஏதோ ஒரு துறவி மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்க ஆரம்பிக்கிறாரு. உடனே அந்த photos எல்லாத்தையும் பார்த்த ஃபாதர்ஸ் எல்லாருமே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. இந்த photo ல இருக்கிறவரு கண்டிப்பா ஒரு துறவியா இருக்க முடியாது அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அதுக்கப்புறம் அங்க இருக்கக்கூடிய ஃபாதர்ஸ் அங்க வேலை பார்க்குற எல்லாரையுமே கூப்பிட்டு அந்த photo வை காமிச்சு, இவங்க யாருன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அங்க ஒர்க் பண்ற எல்லாரும் சொன்ன ஒரே விஷயம் அங்க இருக்கக்கூடிய மற்ற எல்லாருக்குமே மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தும் வண்ணம் இருந்துச்சு. அப்படி அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்த photo ல இயேசுக்கு முன்னாடி உக்காந்து அவரை வழிபடுற மாதிரி இருக்கக்கூடிய அந்த உருவம் இங்க கிளீனரா ஒர்க் பண்ண ஒரு பெண்மணியோட ஆன்மா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, அந்த பெண்ணுடைய ஆவி சர்ச்சில் தான் சுத்துறதாவும் அவங்க சொல்லியிருக்காங்க. இதுக்கு உதாரணமா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அந்த உருவத்துக்கு பக்கத்துல வாலி மாதிரியான ஒரு நிழல் அங்க தெரியுது அப்படிங்கிறதையும் அவங்க அந்த photo ல காமிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த போட்டோகிராஃபர் கரோல் ரொம்பவும் பயந்து போயிடுறாரு. இன்னும் சிலர் என்ன சொல்றாங்கன்னா, கரோல் இந்த போட்டோவில் ஏதோ பண்ணியிருக்காரு, கரோல் இந்த உலகத்தை ஏமாத்துறாருன்னு சொல்கிறாங்க. அதுக்கு அந்த கரோல் அப்படிங்கிற ஃபோட்டோகிராஃபர், இல்லை நான் சாதாரணமாக photo தான் எடுத்தேன், அப்படி எடுத்த photo வை டெவலப் பண்ணுறதுக்காக நான் கழுவிட்டு எடுத்தப்போ தான் அந்த photo வில் இந்த மாதிரியான ஒரு உருவம் இருக்கிறது எனக்கு தெரிய வந்துச்சு அப்படின்னு அவர் சொல்கிறாரு. Saint Mary Guild Hall ghost. இங்கிலாந்தில் இருக்கிற வார்பச்சேரியில் செயின்ட் மேரி சர்ச்சில் கில்ட் ஹாலில் 1985வது வருஷம் ஒரு சந்திப்பு நடக்குது. கவன்ட்ரி ஃப்ரீமேன் கில்டு அப்படிங்கிற ஒரு இயக்கம் தான் இதை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அந்த மீட்டிங்க்கு வந்த ஒரு ஃபோட்டோகிராஃபர் அங்கே நடந்த எல்லா விஷயங்களையுமே photo எடுக்கிறாரு. அந்த மீட்டிங்கும் முடிஞ்சு எல்லாருமே அங்கேருந்து போயிடுறாங்க. அடுத்த நாள் அந்த ஃபோட்டோகிராஃபர் அவர் எடுத்த photos எல்லாத்தையுமே டெவலப் பண்ணி அந்த சர்ச்சுக்கு கொண்டு வராரு. அப்போது அவர் கொண்டு வந்த photos எல்லாத்தையுமே அந்த சர்ச்சில் இருந்த எல்லாருமே பார்க்குறாங்க. ஆனால் அந்த photos ஐ பார்த்த எல்லாருமே இதில் ஏதோ ஒரு வித்தியாசம் தெரியுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி அந்த photo வில் என்னதான் வித்தியாசம் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோப்பதான் லெஃப்ட் சைடில் லாஸ்ட்டாக டேபிளுக்கு பக்கத்தில் ஒரு உருவம் நிற்கிற மாதிரி பதிவாயிருக்கு. அந்த உருவம் பார்க்கறதுக்கு எப்படி இருக்குது அப்படின்னா ரொம்ப உயரமாகவும் தலையில் தொப்பி போட்ட மாதிரியும் இருக்குது. அப்போது இந்த photo வில் இருக்கக்கூடிய மனிதர் யார், இவங்களை யாராவது பார்த்துருக்கீங்களா அப்படின்னு சொல்லி அவங்க அவங்க பக்கத்தில் இருக்கிறவங்கள்ட்ட கேட்கும்போது அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே இவரை நான் இதுக்கு முன்னாடி பார்த்ததே இல்லை அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த photo வை எடுத்த அந்த ஃபோட்டோகிராஃபர்கிட்டையும் கேட்குறாங்க. அந்த ஃபோட்டோகிராஃபர் என்ன சொல்கிறாருன்னா, நான் photo எடுக்கிறதுல கவனமாக இருந்தேன், அதனால் நான் இதை கவனிக்கல அப்படின்னு சொல்லிடுறாரு. சரி, அந்த லாஸ்ட் டேபிளில் அந்த உருவத்துக்கு பக்கத்தில் உக்காந்துருக்கக்கூடிய மனிதர்கிட்ட கேட்கும்போது அதுக்கு அவரு எனக்கு பக்கத்தில் யாருமே இல்லையே அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே இதை கேட்டு எல்லாருமே ரொம்பவும் அதிர்ந்து போயிடுறாங்க. அப்போது அந்த கூட்டத்தில் இருந்த ஒருத்தவர் கண்டிப்பாக இது ஒரு ஆவியுடைய உருவமாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி, இந்த ஆவி யாரு அப்படின்னு அவங்க கேட்குறப்பதான் இது இந்த ஸ்காட் கைதிகளின் தலைவியுடைய ஆவி தான் இந்த இடத்துல சுத்திக்கிட்டு இருக்கிறதாவும் சிலர் சொல்றாங்க. அது மட்டும் இல்லை, இங்க வேலை செய்யற எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா, இந்த சர்ச்சில் ட்ரெஸ் வைக்கக்கூடிய ரூம்களுக்கு போனாவே எங்களுடைய மனசு ஏதோ ஒரு பயங்கர குழப்பத்தினாலையும் பயங்கர சோகத்திலையும் இருக்கும். எங்களை அறியாமலேயே எங்க கண்களில் இருந்து கண்ணீர் மலை மாதிரி கொட்டும். எதனால நாங்க அங்க போனோனே சோகமா இருக்கோம் அப்படிங்கிறது எங்களுக்கே தெரியாது. அதுக்கப்புறம் நாங்க எங்களை உணர்ந்து வெளியே வந்ததும் நாங்க நார்மல் ஆயிருவோம் அப்படின்னும் அங்க சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த photo ல இருக்கக்கூடிய அந்த ஒரு ஆவி அந்த கைதிகளின் தலைவி தானும் அங்க இருக்கக்கூடிய மக்கள் பலரும் சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த சர்ச்சில் பல அமானுஷ்யமான நிகழ்வுகள் நடந்ததாகவும் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் இந்த photo ரொம்பவும் பிரபலமா பரவ ஆரம்பிச்சிருக்கு. Ghostly boy in cemetery. ஒரு நாள் ஒரு ஃபோட்டோகிராஃபர் ஒரு கல்லறைக்கு போய் அங்க இருக்கக்கூடிய எல்லாத்தையும் சுத்தி பார்த்துக்கிட்டு இருக்காரு.
அப்போது அவர் ஒரு குறிப்பிட்ட கல்லறையை மட்டும் photo எடுத்திருக்காரு. அப்படி அவரால் அங்கே எடுக்கப்பட்ட ஒரு photo தான் இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறது. ஆனால் இந்த photo எந்த காலகட்டத்தில் யாரால் எப்போ எங்கே எடுக்கப்பட்டுச்சு அப்படிங்கிறது யாருக்குமே தெரியலை. அது மட்டும் இல்லை, இந்த ஒரு photo பயங்கர பிரபலமாகவும் ஆரம்பிச்சிருக்கு. இந்த photo எதுக்காக பிரபலமாக ஆரம்பிச்சிச்சு அப்படிங்கிறதுக்கான காரணத்தை நாம் தேடி பார்க்குறப்ப தான் அந்த கல்லறைக்கு மேலே ஒரு சின்ன பையனுடைய ஆன்மா உக்காந்துருக்கிறது அந்த photo வில் தெளிவாக பதிவாகிருக்கு. அப்போது அந்த பையன் யார் அப்படிங்கிறத விசாரிக்கிறப்ப தான் அந்த சின்ன பையன் ஒரு விபத்தில் இறந்து போனதாகவும் அந்த பையனுடைய உடலை அந்த ஒரு சிமெண்ட்ரியில் புதைச்சி அதுக்கு மேலே ஒரு கல்லறை எழுப்புனதாகவும் சொல்லியிருக்காங்க. ஆனால் ஏதோ ஒரு காரணத்துக்காக அந்த பையனுடைய ஆவி அந்த சிமெண்ட்ரிலேயே உலாவுறதாகவும் சொல்கிறாங்க. அந்த காலகட்டங்களில் இந்த ஒரு அமானுஷ்யம் நிறைந்த photo ரொம்பவும் பயங்கர பிரபலமாகவும் இருந்துட்டு வந்திருக்கு. சரி, ஓகே, இன்னைக்கு பார்த்த இந்த 5 புகைப்படங்களும் சிலர் இது உண்மை அப்படின்னு சொன்னாலும் இன்னும் பலர் இது பொய்ன்னு கூட சொல்லலாம். ஆனால் உண்மையாகவே ஆவிகள் இருக்குது அப்படிங்கிறதுக்கு அந்த காலகட்டங்களில் இருந்து இந்த நவீன காலகட்டங்கள் வரைக்கும் இது ஒரு சிறந்த உதாரணமாக தான் இருந்துக்கிட்டு வந்திருக்கு. இன்னைக்கு பார்த்த இந்த 5 புகைப்படங்களில் உங்களுக்கு எது ரொம்பவும் பிடிச்சிருந்துச்சு, ரொம்பவும் பயமுறுத்தும் வகையில் இருந்துச்சு அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நாளைக்கு நாம இதே தொடர்ந்து வேற ஒரு அமானுஷம் நிறைந்த திகில் நிறைந்த கதையோட நான் வரேன். நன்றி, வணக்கம்.